அடர் பச்சை நிறத்தில் வெள்ளை நிற கோடுகளையும் சிறிய கொம்புகளையும் கொண்ட இந்த புழு ஒரு வண்ணத்து பூச்சி என்றால் நம்ப முடிகிறதா? ஆம் நண்பர்களே, இது ஒரு அழகான வண்ணத்து பூச்சியாகும். இது காமன் மர்மான் எனப்படும் இனத்தைச் சேர்ந்தது. உண்மையில் இயற்கை பல ஆச்சரியங்களை கொண்டுள்ளது. அதில் ஒன்றுதான் இந்த வண்ணத்து பூச்சி உருவாகும் நிலை. இவ்வகையான வண்ணத்து பூச்சிகள் கறிவேப்பிள்ளை, எலுமிச்சை போன்ற இலைகளில் இலைகளுக்கு ஒன்று அல்லது இரண்டு முட்டைகளை இடும். இந்த முட்டைகளிலிருந்து பறவைகளின் கழிவு போன்று சிறிய பட்டு போன்ற புழுக்கள் உருவாகுகின்றன. உண்மையில் இவை மற்ற பறவைகளிடமிருந்தும் பூச்சிகளிடமிருந்தும் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காகவே இவ்வாறு காட்சியளிக்கிறது. இந்த புழுக்கள் எளிதில் நகரக்கூடியவையாகவும் அந்த செடிகளில் உள்ள இலைகளை உண்ணக்கூடியதாகவும் இருக்கும். இந்த புழுவை ஆங்கிலத்தில் கேட்டர்பில்லர் என்றும் அழைப்பர். இது ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைந்தவுடன் உடலில் நிறமாற்றம் ஏற்பட்டு உடல் முழுவதும் பச்சை நிறமாக மாறுகிறது. பின்பு தான் அடுத்த கட்ட நிலைக்கு செல்வதற்கு அமைதியான பாதுகாப்பான இடத்தை தேடி அலைகிறது. அந்த இடத்தில் தனது உடலை பட்டு போன்ற நூல்களால் இறுக்கமாக கட்டி தன் உடலை மறைத்து வெளியே கூடு ஒன்று அமைக்கிறது. இந்த கூடு ஒரு மாய பயிற்சி நிலையமும் ஆகும். ஏனெனில் வெளியே எந்த மாற்றமும் நிகழாது, உள்ளே பல மாற்றங்கள் நிகழும். இதில் மெல்லிய உடலில் பார்ப்பதற்கு அழகான கண்களும் பறப்பதற்கு மிருதுவான இறக்கைகளும் அதில் பல வண்ணங்களும் பிடிப்பதற்கு மெலிந்த கால்களும் உருவாகுகின்றன. இறுதியில் நமக்கு அழகான இறக்கைகளை கொண்ட ஒரு வண்ணத்து பூச்சி கிடைக்கின்றது. பின்பு தனது கூட்டை விட்டு வெளியேறி பூக்களை தேடி சிறகடிக்க தொடங்குகிறது.
நீ வா, நீ வா.